சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி உங்கள் pf கணக்கில் இருந்து 100% பணம் எடுக்கலாம். எப்படி தெரியுமா? மத்திய அமைச்சர் சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் அதாவது epfo pf பணம் எடுப்பதற்கான விதிகளில் மிகப்பெரிய தளர்வுகளை அறிவித்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் முடிவெடுக்கும் அதாவது CBT கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை தொடர்ந்து ஊழியர்கள் தங்கள் pf கணக்கில் உள்ள பணத்தை முழுவதும் அதாவது 100% வரை எடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். அக்டோபர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் மும்பையில் நடைபெற்ற கூட்டத்தில் pf ஓய்வூதிய தொகையை உயர்த்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு முதல் ரூபாய் 1000ஆக இருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ரூபாய் 2500ஆக உயர்த்த ஆலோசிக்கப்பட்டாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இருப்பினும் ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக pf தொகையை பகுதி வாரியாக எடுப்பதற்கான விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளன. அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இது குறித்து பேசுகையில், பகுதி வாரியாக பணம் எடுப்பதற்கான தேவை காரணங்கள் 13இல் இருந்து 3 வகைகளாக, அதாவது அத்தியாவசியம், வீட்டு தேவை மற்றும் சிறப்பு சூழ்நிலை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகளின் கீழ் ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்பு உட்பட pf கணக்கில் உள்ள இருப்பு தொகையில் 100% வரை எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்தார். மேலும் கல்வி மற்றும் திருமண செலவுகளுக்காக பணம் திரும்ப பெறுவதற்கான வரம்புகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இனி கல்வி தேவைக்காக 10 முறையும், அதாவது முன்பு 3 முறை, திருமண தேவைக்காக 5 முறையும், அதாவது முன்பு 3 முறை pf பணத்தை எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. வேலையின்மை, தொற்று நோய் அல்லது நிறுவன மூடல் போன்ற சிறப்பு சூழ்நிலைகளில் ஊழியர்கள் காரணம் எதுவும் தெரிவிக்காமல் pf பணத்தை எடுக்கலாம். எனினும் ஊழியர்களின் எதிர்கால பாதுகாப்பை கருத்தில் கொண்டு pf கணக்கில் 25% தொகையை குறைந்தபட்ச இருப்பாக பராமரிக்க வேண்டும் என்ற விதியும் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த புதிய தளர்வுகள் மாத சம்பளம் பெறுவோர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.